Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து இடங்களுக்கும் ஆதார் அட்டையை வந்து கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கு பதிலாக இ ஆதார் அட்டை வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது எப்படி எடுக்கலாம், மேலும் உங்களுடைய அந்த QR கோடு மூலிமா எப்படி இந்த ஆதார் கார்டை வந்து பெறலாம் அப்படின்றது மத்திய அரசு வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றது தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எம் ஆதார் என்ற ஒரு செயலி மூலியமாக தான் இந்த ஒரு திட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் முதலில் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனிலிருந்து ப்ளே ஸ்டோருக்கு சென்று அதில் பார்த்தீங்கன்னா எம் ஆதார்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆப் உருவாகும். ஸோ அந்த எம் ஆதாரை நீங்கள் டவுன்லோட் செய்து உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் கார்டு நம்பரை வந்து ரிஜிஸ்டர் செய்யணும். ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு QR கோடு வந்து அதிலே பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த QR கோடை பயன்படுத்தி அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வந்து நீங்கள் அந்த QR கோடை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த QR கோடை வந்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டோட நம்பர் வந்து கிடைச்சிரும் அப்படின்றது தான் வந்து இந்த தகவல். இதனால் வந்து போலியான முறையில் அல்லது வந்து உங்களுடைய ஆதார் கார்டுகளை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த QR கோடு மூலியமாக தான் உங்களுக்கு வந்து அந்த ஆதார் கார்டோட டீட்டெயில் எல்லாமே வரும். அந்த QR கோடு இருந்தாலே போதும், அனைத்து வகையான நீங்கள் எங்கேயாவது ஹோட்டல்லையோ அல்லது வந்து எதையாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த QR கோடு மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதன் மூலிமா எந்த ஒரு ஏமாற்று வேலையும் வந்து அந்த நிறுவனத்தால் வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இது விரைவாக அனைத்து பயனாளர்களும் வந்து பயனடையும் வகையில் வந்து ஈஸியாக வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இ ஆதாரை பெற வேண்டும் என்ன நினச்சிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எம் ஆதார் என்று டைப் செஞ்சு அதன் மூலிமா உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.